ஹாய் யோசப், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நினைக்கிறேன். நான் நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, அதே தமிழில் பார்த்துருப்பீங்க. ஸோ நம்ம சேனல் யாராவது புதுசாக இருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் ஐக்கான் தொட்டு ஆல் நோட்டீஸ் படிச்சுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டீஸ் நான் காட்டும். ஒரு நிமிஷம் இருங்க, ஹெல்மெட்டில் மைக் வேறு அட்ஜஸ்ட் பண்ணணும், அது வாய்க்குள்ளே இருந்துகிட்டு இருக்கு மைக்கு. ஸோ அதான் யூசஃப், நம்ம சேனல் யாராவது புதுசாக மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. யூஎஸ்எஃப்னா Unluk Seemon ஃபேமிலி, ஓகேவா? ஸோ இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி தமிழில் பார்த்த மாதிரி தான் நம்ம வந்து பாம்பன் பாலத்துக்கு மேலேயும் போயிருக்கோம், பாம்பன் பாலத்துக்கு கீழே உங்களுக்கு காட்டியிருக்கேன். நம்ம இப்போ வந்து பாம்பன் கடலுக்கு நடுவில் போக போகிறோம் பைக்கில், ஓகேவா?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
என்னடா சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, போவோம் பாருங்கள். ஸோ இதுவரை சாதுமா பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி பத்து கிலோமீட்டர் ஓடிட்டான். ஸோ இவனுக்கு இன்னும் ஒரு ஐநூறு கிலோமீட்டர் முடிச்சதுக்கப்புறம் கரெக்டாக நாற்பத்தி ரெண்டாயிரத்தில் இல்லை நாற்பத்தி மூணாயிரத்தில் பார்த்தீங்கன்னா இவனை சர்வீஸ் விடணும். இவனை வந்து நாற்பத்தி ரெண்டாயிரத்துல சர்வீஸ் விடணுங்க, இல்லாட்டா அவ்வளோதான் சொல்லி முடிச்சு விட்டுருவோம். ஆயில் மாற்றி ரொம்ப நாள் ஆச்சு, அதனால நாற்பத்தி ரெண்டாயிரத்துல இவனுக்கு போய் சர்வீஸ் பண்ணிடணும். ஸோ எல்லோரும் பைக் ஓட்டுறப்ப ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க. லாங்கில் போகிற மாதிரினா ரைடிங் கியர்ஸு ஜாக்கெட்லாம் போட்டு பார்த்து சேஃபாக போயிட்டு வாங்க எல்லா இடத்துக்குமே. ஸோ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ட்ராவல் சம்மந்தமாக, அப்புறம் வந்து bike reviews, bike ownership reviews, இது சம்மந்தமாக ஒரு பூரா அவங்களுக்கு வந்து என்டர்டைன்மெண்ட்டாகவும் இருக்கும், எக்ஸ்ப்ளோர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பைக்ஸை பற்றி தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். அதான் நம்ம சேனல் முழுக்க முழுக்க உள்ளது, ஓகேவா? ஸோ இன்ஸ்டாகிராமில் நம்மளை ஃபாலோ பண்ணிக்கிறோங்க. ஸோ இன்ஸ்டாகிராம்லேயே நம்ம ஐடி பார்த்தீங்கன்னா Unluk Seemon தான். ஸோ இன்ஸ்டாகிராமில் நல்லா வியூஸ் போகுது. அதே மாதிரி யூடியூப்லேயும் கொஞ்சம் வியூஸ் ஏற்றி விட்டிங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன். Triumph speed four hundred Kerala வண்டி. சவுண்டு நல்லா இருக்குங்க அந்த வண்டி, எக்ஸ்ட்ரா சவுண்டு. ஸோ இதான் ஒன்று பார்த்துக்கணும். எக்ஸ்ட்ரீம் வாங்க போகிறீங்களா, லேடிஸோட கம்ஃபர்ட்டை மட்டும் பார்த்துக்கிறோங்க. இந்த அக்கா எப்படி உட்காந்துருக்காங்கன்னு. ஸோ அந்த வண்டியில் வந்து இத்தனைக்கு ஃபுட்ரஸ் இருக்குது, லேடிஸ் ஃபுட்ரஸ்ஸு. நம்ம வண்டியில் ஃபுட்ரஸே கிடையாது, லேடிஸ் ஃபுட்ரஸ்ஸு. கடவுளே காப்பாத்துப்பா. இப்போ நம்ம போக போகிற பிளேஸுக்கு எப்படி போகணும்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரைட்டாக அந்த பவன் மரத்தில் ஏறக்கூடாது, ஓகேவா? அப்படியே ஒரு லெஃப்டில் இண்டிகேட்டரை போட்டு அப்படியே திரும்பிட்டு திருப்பி அகைன் ரைட் ஒரு இண்டிகேட்டரை போட்டு உள்ளே போங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா தெக்குவாடின்னு சொன்னால் தெரியும்.
என்னடா மீன் கடை பூட்டி இருக்கு, போயிட்டு அப்படியே மீன் வாங்கலான்னு பார்த்தோம். ஸோ மீன் கடை பூட்டி இருக்குது, வளர்க்குற மீன். இப்போ நம்ம போகிறதுக்கு தெக்குவாடிக்குள்ளே போக தலையில இதுக்குள்ளே இறங்கிடலாமா? நானே இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் வரேன் இதுக்குள்ளே. ஐ மீன் இப்போ போக போகிற இடத்துக்கு சொல்கிறேன். இங்கே அடிக்கடி வந்துட்டு இருக்கேன். நம்மளுக்கு இப்போ ஒர்க்கே இங்கே தான். ஸோ இதில் அப்புறம் கீழே ஸோ இதில் அப்படியே இறங்கி அப்படியே போக வேண்டியதுதான். அங்கிட்ட வழியே இருக்கணும், ஆஃப் ரோட் பண்ணுற மாதிரி இருக்கு. ஸோ பார்த்தீங்களா, கடல் கீழே வந்துட்டோம். ஸோ பாம்பன் பாலம் அங்கிட்டு இருக்குது. ஸோ இதை அப்படியே நம்ம இங்கிட்டு திருப்பிட்டோம்னா அவ்வளோதான். ஸோ இதை தான் நான் உங்களுக்கு சொன்னேன். ஃப்ரேமில் எப்படி தெரியும்னு தெரில, கேமராவில் எப்படி. ஸோ அங்கே பார்த்தீங்களா பாம்பன் பாலம். நம்ம வந்து கடலுக்கு நடுவில் போகிறோம், ரெண்டு பக்கமும் கடல். ஸோ கடலுக்கு நடுவில் போகிற யாருமே இல்லை, பீஸ்ஃபுல்லாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் அங்கே வேலை பார்த்துட்டு இருக்காங்க தூரத்தில். அப்புறம் பின்னாடி மூணு அண்ணன்மாருங்க நடந்துடுறாங்க, அவ்வளோதான். ஆனால் ஆஃப் ரோடு தாங்க பண்ணணும் இந்த இடத்துக்குள்ள வந்துட்டீங்கன்னா. ஏன்னா இப்போ தான் ரோடு போட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல. செம்மையா இருக்குதுங்க வியூ. உங்களுக்கு எப்படி தெரியும் தெரியல கேமரால, நல்லா இருக்கு. காற்று தான் அதுக்கு மிச்சமா இருக்குது. ஸோ அந்த இடத்துல கொஞ்சம் கேப் இருக்குது. ஸோ அங்கே போய் பைக்கை பார்க் பண்ணிட்டு நான் அப்படியே உங்களுக்கு இருங்க. ஸோ இந்த இடத்துல வண்டியை நிப்பாட்டுவோம். ஓரங்கிட்ட கரெக்டாக இடம் கொடுத்துருக்காங்க பார்த்தியா லாரி வர்றப்ப. ஏ நல்லா இருக்குடா இந்த இடம். ஆனா என்ன ரோடு தான் குண்டு குழி. சோசஃபே ஏ பாருங்க இந்த இடத்துல நம்ம சாதுமா எவ்வளோ அழகா இருக்கிறான். ஸோ இப்படி நாங்களே வந்து பார்ப்போம். ஸோ நம்ம சாதுமா ஸோ பக்கத்துலேயே அழகா சன்செட் ஆகிட்டு இருக்குது. அப்புறம் பாம்பன் பிரிட்ஜு எவ்வளோ அழகா இருக்குது. ம் போட்டு அடுப்போம் சாதுமாவை. அதுலேயும் போகலாங்க. அங்கிட்ட ஒன்று கட்டுறாங்க, இங்கிட்ட ஒன்று. இது ரெண்டும் எப்படா ஒட்டுற மாதிரியா இல்லை எப்படி நடுவில் மட்டும் கேப் வச்ச மாதிரி என்ன? யோசஃபே. ஸோ இந்த எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள் நீங்கள். ஸோ அது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரெண்டு பாலம் வந்தால் இருக்குது, மொத்தம் மூணு பாலம். ஒரு பஸ்ஸு வர்றதுக்கு, அப்புறம் ஒன்று பார்த்தீங்கன்னா பழைய ஓல்டு ரயில்வே பாலம், அதுக்கப்புறம் இப்போ புது ரயில்வே பாலம். ஸோ நம்ம அதையும் தாண்டி இங்கிட்ட வந்துட்டோம். ஸோ இதான் நான் சொன்னேன் அவங்களுக்கு. நான் ஆல்ரெடி நான் வந்து பாம்பன் பாலத்தில் போன மாதிரியே நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அதே மாதிரி பாம்பன் பாலத்துக்கு கீழே காட்டியிருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதையும் தாண்டி கடலுக்குள்ளே வந்துட்டோம் நம்ம சாதுமாவோட. ஸோ இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுல்லாக போட மாட்டாங்க. ஸோ அந்த இடத்துல ஒரு சின்ன கேப் மாதிரி விட்டுட்டு இது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு ஹார்பர் மாதிரி கெட்ட வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படிதான் நினைக்கிறேன். ஏய், இது ஹார்பர் மாதிரி கட்டுறதுக்கு தானே இந்த இது என்ன? ஸோ யாருங்க சரியான ஆளுங்க, உள்ள விட்டோம்னா அவ்வளோதான். தண்ணி அப்படியே பச்சை கலரில் இருக்குது. ஸோ நம்ம சேனல் யாராவது புதுசாக மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. ஸோ நான் வந்து இதே மாதிரி எங்கள் ஊரில் நிறைய இடம் இருக்குதுங்க, நீங்கள் பார்க்குறதுக்கு ஹிட் அண்ட் பிளேஸ்லாம் நிறையா இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் அதெல்லாம் கவர் பண்ணுறேன். நம்ம என்னதான் லாங் வெளியூர்லாம் போனாலும் நம்ம ஊரில் இருக்க அழகே தனி அழகு. அதுவும் இங்கே பாருங்க, ஃப்ரேமை பாருங்க ஜி. இங்கே நம்ம சாதுமாவை தான் அல்டிமேட். என் தம்பி ஃபோட்டோ விட்டுட்டு இருக்கான் நம்ம சாதுமாவை. ஸோ எங்கள் வீட்டில் வந்து எப்படி சொல்கிறதுனா ஒரு பெஸ்ட்டு லுக்கிங் பைக் எங்களுக்காக இருக்கிறதுனா அது நம்ம சாதுமா தான். எங்கள் அண்ணன் பார்த்தீங்கன்னா பல்சர் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வச்சிருக்கான். ஒரு அது போக ஒரு என்எஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்று இருக்குது. பட்டு அவன் வேற. எங்கள் வீட்டில் எங்களுக்குன்னு சொந்தமாக நாங்கள் பீஸ்ஃபுல்லாக இருக்கிறதுல லுக்கான வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம சாதுமா தான். ஸோ அதனால் வந்து எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். என் தம்பிக்கு அப்புறம் வந்து இன்னொரு சின்ன பையன் ஒருத்தர் இருப்பான், நான் அவனை இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணியிருப்பேன், அவனுக்கு நம்ம சாதுமான உசுறு. அதுக்கப்புறம் ஸ்ரீலங்காவில் ஒரு தம்பி இருக்கிறான், அவனுக்கு நம்ம சாதுமான உசுறு. நல்லா மினுங்குதுங்க கடல் அப்படியே சக சக சகன்னு. நான் மைக் எடுத்துட்டு வர வரல, இல்லாட்டி ஐஃபோனில் கவர் பண்ணியிருப்பேன், உங்களுக்கு இன்னும் கிளியராக இருந்திருக்கும். ஆனால் ஐஃபோனில் வந்து இப்போ எடுத்தேன்னா உங்களுக்கு வாய்ஸ் என் வாய்ஸ் கேட்காது, அவ்வளோ காற்று அலையமாக இருக்கனால தான் நான் வந்து உங்களுக்கு இப்படி கேமராவில் எடுத்துக்கிட்டு இருக்கேன், ஆக்ஷன் கேமராவில். அதனால உங்களுக்கு வீடியோ கிளியரிட்டி எப்படி இருக்குன்னு எனக்கு தெரில. நான் வீடியோட லாஸ்ட்டில் ஐஃபோனில் சின்ன கிளிப் எடுத்து உங்களுக்கு அட்டாச் பண்ணி விட்றேன், ஓகேவா? செம்மையாக இருக்குதுங்க. சோலோவாக வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம். நைட் நேரத்தில் வந்தால் இன்னும் பங்கமாக இருக்கும் போல எங்கிட்டலாம். நைட்ட வந்து எப்படி சொல்கிறது, நீட்டாக இருக்குங்க யாரும் இல்லாதனால.
நல்லா இருக்கு. காற்று தான்டாண்ணா. இங்கே வருவேன்.
தெரியுது.
ஃபோட்டோ எடுத்துறியா? ஸோ ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு இன்னொரு ட்ரிக் உங்களுக்கு சொல்லித்தரவா? இப்போ நம்ம வெயில் வந்து இந்த சைடு அடிக்குதுன்னா நம்ம அப்படியே வெயிலுக்கு ஆப்போசிட் இருந்தோம்னா ஃபோட்டோ நல்லா கிளியராக விழுகும். அதே வெயில் அடிக்கிற சைடாக இருந்தோம்னா நம்ம ஃபோட்டோஸ் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் விழுகும், அதாவது நிழல் மாதிரி ஷேடோ மாதிரி விழுகும். ஓகேவா? இது ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஒரு மெயின் ட்ரிக்கு. அதே மாதிரி கேமரா வந்து ஸ்ட்ரைட்டாக எடுக்காதீங்க, ஃபோனை வந்து அப்படியே தலையில திருப்பிடுங்க. ஸோ இப்போ எப்படி சொல்கிறேன்னா பார்த்தீங்கன்னா, நான் நம்பி வச்சிருக்கேன் பார்த்தீங்களா, கேமரா வந்து கீழே இருக்கணும். கேமரா லென்ஸ் கீழே வர மாதிரி இருந்தால் நம்ம ஃபோட்டோஸ் இன்னும் பார்க்க நல்லா லுக்காக இருக்கும், நம்ம கொஞ்சம் பார்க்க நல்லா தெரியும். அது ஒன்று கேமரா ட்ரிக்ஸ். ஓகேவா? ஃபோட்டோ எடுக்கிறதுல. மற்றபடி நீங்கள் வெட்டிங் ஃபோட்டோஸ், ஃபங்க்ஷன் ஃபோட்டோஸ்க்குன்னா அது நீங்கள் எப்போ போல் நார்மலாக எடுத்துக்கிறீங்க. ஃபோனை ஸ்ட்ரைட்டாக வச்சோ இல்லை வந்து ரெக்டாங்கிள் சைடு சிக்ஸ்டி ரேஷியோவில் வச்சு எடுத்துக்கிறோங்க, அது பிரச்சனை கிடையாது. இப்படி ஃபோட்டோ ஷூட் வந்துட்டிங்கன்னா மேக்ஸிமம் ஃபோன்னா இப்படி தலையில் ஃபோனை திருப்பி வச்சிருங்க, நல்லாயிருக்கும். நன்றிகள் நன்றி. உன்னை எடுக்கணுமா? இப்படியா? அப்புறம் ஏன்டா ஃபோனை என் கையில் கொடுத்த? ஆத்தி ஆத்தி கொஞ்சம் விட்டா காசு இந்நேரம் போயிருக்கு. சரி விடுங்க, நல்லா எடுத்து வச்சு. ஸோ இதான் நான் சொன்னேன், ஃபோனை அப்படியே ரொட்டேட் பண்ணி வச்சுருக்கானா லென்ஸு கீழேயும் இந்த மாதிரி எடுத்தோம்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் லுக்காக இருக்கும் ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு. அந்த அண்ணன் பார்த்துக்கிட்டே போகிறாரு. போமா இல்லை அங்கே வர போயிட்டு போமா?
வந்துடுறேன்.
ஆ,
அப்போ அதுக்கிட்ட போய் ஃபோட்டோ எடுப்போம்.
அதுக்குள்ள வேற எதுவும் ட்ரக் வந்துருச்சுன்னா அடுத்து ஒன்று ரெடியாக இருக்கே, டோரை திறந்து ஒன்று போக ஒன்று வருதுடா, தெரியுதா உனக்கு? இவங்க வேலை பார்க்காதப்ப வரணும் நம்ம பிரிட்டிஷ் மறுபடியும் திருப்ப முடியாதுல்ல.
போவோம்.
ம்
அம்மா அவ்வளோதானே, இந்த பக்கம்லாம் எதுவும் தேவையில்லையா நம்மகிட்ட?
இல்லை, இரு இரு கார் அடுத்து அங்கிட்டு போகும்டா. அது எங்கிட்டு போய் இருந்து புரியல.
போ போ போக முடிஞ்சா போவோம். அந்த இதுலேயே போ.
ஸோ யோசஃபே, இந்த அழகான இடத்துல இருந்து கிளம்பிட்டோம். ஸோ இப்போ எங்கள் இதே மாதிரி இன்னொரு பாதை இருக்குது பார்த்தீங்களா, அது அன்றைக்கி அடைச்சி வச்சுருந்தாங்க. ஸோ மேபி இன்னைக்கு நம்ம லக்குக்கு திறந்துருந்தாங்கன்னா அப்படியே அதே போய் அப்படியே கவர் பண்ணுவோம்.
சரியா?
என்னம்மா ஃப்ரேம் இருக்கு ஜி, இங்கே பாருங்க மக்களே. நம்ம சேனலில் அடுத்து Xpulse two hundred four V review பண்ண போகிறேன். ஓகேவா? அவனை இங்கே கூட்ட வந்து ரிவ்யூ பண்ணலான் இருக்கிற ஆஃப் ரோடுக்கு என்ன சொல்கிறீங்க?
எனக்கு இதுக்குள்ள வண்டி ஓட்டுறதுக்கு இந்த கன்னியாகுமரி வீடியோவில் நிறைய பேர் வரும் தெரியுமா, திருவள்ளுவர் சிலைக்கு. ஏன்னா அந்த மாதிரி இருக்குது.
இந்த நான் சொன்ன ரூட்டில் கூட்டிகிட்டு போகிறேன்னு
அந்த ரூட் எனக்கே தெரிலையடா, அது தெரிஞ்சா நான் கூட்டு போக மாட்டேனா?
பாலம்.
So love you Yusuf, next டேல பார்ப்போம். இப்போ நான் வேறு எங்கேயும் லொக்கேஷன் போனேன்னா உங்களுக்கு காட்டுற லோட்டா இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. இதான் எங்கள் ஊர். ஸோ எங்கள் ஊரில் நிறைய இடம் இருக்குது எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு. நான் இன்னும் பண்ணவே இல்லை. உங்களுக்கு எல்லா வீடியோ நான் கொடுக்குறேன். ஓகே, எங்கள் ஊர் மொத்தம் எங்கள் ஊரை நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள் என்னோட சேர்ந்து டிஜிட்டலாக. அதுக்கப்புறம் நம்ம வந்து மற்ற ஊருக்கு போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். கொஞ்ச நாளைக்கு தாங்க. காலில் வந்து ஒரு செக்கப் இருக்குது அந்த அடிப்பட்ட காலுக்கு. அது முடிச்சோன்னா நம்ம வந்து மறுபடியும் அகைன் வெளியே பறந்துடுவோம் சிட்டா ராக்கெட் மாதிரி. ஸோ அது வர ஓகேவா? ஸோ நிறைய பேர் ராமேஸ்வரம் வர்றீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்கும் எங்கள் ஊரில் என்னென்ன இடம் இருக்குன்னு காட்டிக்கிறேன் நானும். ஸோ இந்த மேபி நம்ம வீடியோ பார்த்து யாருக்காச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல. ஸோ மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கான ஆல் நோட்டீஸ் முடிச்சுங்க. அப்புறம் நான் அப்புறம் ஒவ்வொரு வீடியோ நோட்டீஸ் ஆகட்டும். லவ் you chef. Next வீடியோவில் பார்ப்போம். Tata, bye bye. So இன்ஸ்டாகிராம்லேயும் மறக்காம நம்ம ஃபாலோ பண்ணி வச்சுக்கிறோங்க. ஸோ இந்த வழியாக போகலான்டா அதுக்கு.